Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வணிகவியல் மேலாண்மை செயல்முறைகளில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி நாலு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. முதல் கேள்வி பாருங்க, மேலாண்மை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விகளையும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏழாவது கேள்வி, பொறுப்பு என்றால் என்ன? பதில்லாம் ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பத்து கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் இருபத்தி நாலு. பன்னெண்டாவது கேள்வி வேறுபடுத்துதல் கேட்டிருக்காங்க. எதுக்குள்ளனா மேலாண்மை நிர்வாகத்துக்குள்ள வேறுபாடுதல்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா அட்டவணை போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். பதினாறாவது கேள்வி, ஊதியம் என்றால் என்ன? இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் முப்பது. சைடு ஹெட்டிங்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பாருங்கள் ஒரு முறை ரெண்டு முறை.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இருந்தாலும் நம்ம சேனலை ரெஃபர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். அறிவியல் பூர்வ மேலாண்மையின் கோட்பாடுகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோலாம் மெட்டீரியல்லாம் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. இருபத்தி மூணாவது கேள்வி, மேலாண்மையின் அடிப்படை கருத்துக்களை விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பதிலை செக் பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி நிறையா கொஷின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். மேலாண்மை நிர்வாகம் ஒப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.